வெசாக் தினத்தை முன்னிட்டு ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் மட்டக்களப்பு சிறைச்சாலையிலிருந்து ஒரு பெண் கைதி உட்பட 15 கைதிகள் விடுதலை. இனி விரிவான செய்திகள். இன்று அனுஷ்டிக்கப்படும் வெசாக் தினத்தையொட்டி மட்டக்களப்பு சிறைச்சாலையிலிருந்து ஒரு பெண் கைதி உட்பட 15 கைதிகள் இன்று காலை ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் விடுதலை செய்யப்பட்டதாக சிறைச்சாலை அத்தியட்சகர் என். பிரபாகரன் தெரிவித்தார். மட்டக்களப்பு சிறைச்சாலை அத்தியட்சகர் என். பிரபாகரன் தலைமையில் இடம்பெற்ற கைதிகள் விடுதலை செய்யப்படும் நிகழ்வில் பிரதம ஜெயிலர் உட்பட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். சிறு குற்றம் புரிந்த தண்டனை பணம் செலுத்தாத கைதிகளே இவ்வாறு விடுதலை செய்யப்பட்டவர்கள் ஆவர். விடுதலை செய்யப்பட்ட கைதிகள் சிறைச்சாலை அதிகாரிகளுக்கு நன்றி செலுத்திய பின்னர் வீடுகளுக்கு சென்றமை குறிப்பிடத்தக்கது. குறித்த நிகழ்வில் மத தலைவர்கள் உட்பட சிறைச்சாலை அதிகாரிகள், சிறைச்சாலை உத்தியோகத்தர்களும் கலந்து கொண்டனர்.